வெளிநாடு சம்பந்தமான சில அழைப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வர செஞ்சு முடிக்கக்கூடிய யோகமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலன்னு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைய தினத்திற்கான நமது ராசி பலன்களை பிரத்யேகமாக நம்ம இந்த சேனலில் பார்த்துட்டு வரோம். மறக்காமல் நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தில் நம்ம என்னென்ன செய்யலாம், என்னென்ன செஞ்சால் நமக்கு நல்லது, எல்லா விஷயங்களையும் நம்ம அனலைஸ் பண்ணலாம் வாங்க. அனைவரும் அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று இறைவன் பரிபூர்ண அருளையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் மே மாதம் 8ஆம் தேதி 2022ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழில் சுபகிருது வருடம் சித்திரை மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை சுபமுகூர்த்த நாளுங்க.
நமது மீனராசி அன்பர்களின் இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு 4, 7, 9 ஆகிய வீடுகளை குரு பார்க்குதுங்க. இது ஒரு சிறந்த நன்மை தரக்கூடிய ஒரு கிரக அமைப்பாகுங்க. மேலும் சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ராசியிலேயே குரு பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிறதுனால, இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்கள், உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து உங்களுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு நிலவக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மன நிம்மதி பெருகும். குடும்பத்துல அமைதி, ஒற்றுமை, சந்தோஷம் ஆகியவை அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அது அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மைகள் அனைத்து வகையிலும் இருக்குங்க. உங்களது பணிகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு சுலபமா செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிர்பார்த்தபடி உங்களுக்கு நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினம் குடிப்பழக்கத்தை விடணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு சிறந்த நாளா கண்டிப்பா அமையுங்க. ஒயின் குடிப்பது, பிராந்தி குடிப்பது போன்றவை, மது அருந்துவது போன்றவை உடல் நலனுக்கு விரோதி என்பதையும் உங்களது செயல்திறனை அது கண்டிப்பா குறைக்குது அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு கண்டிப்பா நீங்க குடிப்பழக்கத்தை விடுறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு, முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் திருமணமானவர்கள் தங்கள் குழந்தைகளுடைய கல்விக்காக கொஞ்சம் பணம் செலவிட வேண்டியிருக்கலாம். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் தான் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவாங்க. அவங்க இன்னைக்கு நாள் முழுவதும் உங்களை பிஸியாக வைத்திருக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களது குழந்தைகள் மூலமா இன்னைக்கு ஆனந்தமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வெறும் கனவுகள் மட்டும் கண்டு கொண்டிருந்து ஏக்கமாக இருக்க தேவையில்லைங்க. இன்னைக்கு உங்க கனவுகள் பெரும்பாலானவை நிஜமாகக்கூடிய, நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தை இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான இறை வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட பணிகளை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மன மகிழ்ச்சிகள் உண்டுங்க. இன்றைய தினம் தேவையில்லாத சில விவாதங்களை நீங்க நேரத்தை வீணாக்க வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக மனம் உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பா அதை தவிர்த்துறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் கடந்த சில நாட்களாக சோதனைகளே உங்களுக்கு இருந்து வந்திருக்கலாம். அதெல்லாமே இன்னைக்கு மாறக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் அன்பு இன்னைக்கு கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு சொர்க்கமான வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சிறந்த குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதிகப்படியான தூக்கம் உங்களது சக்தியை குறைச்சிடுங்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக வச்சிருக்கணும் அப்படின்னா தூக்கத்தை கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் உண்டுங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சம்பந்தமான சில அயல்நாட்டு நிறுவனங்களிலிருந்து கூட உங்களுக்கு கால் வர வாய்ப்புகள் இருக்கு, அழைப்புகள் வர வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் வெளிநாடு தொடர்பான வேலை சம்பந்தமான முயற்சிகள் வெற்றிகளை தருங்க. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். பொருளாதாரம் மிகச்சிறந்த நிலையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்களது வேலைகள் அனைத்தையும் சுலபமாக செஞ்சு முடித்து சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் குடும்பத்துல மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல நன்மைகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு பச்சை கலர், கிரீன் கலர் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக அமையும். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 8ஆம் நம்பர், நம்பர் 8 வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க. நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதனால நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக மொபைல் மூலமாக கிடைக்கும். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடணும் நண்பர்களே. மேலும் உங்களது சப்போர்ட் தான் எங்களுக்கு ரொம்ப ஒரு என்கரேஜாக அமையும், பூஸ்டாக அமையும். எனவே நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் செய்யுங்கள். நிறைய பேர் நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. அவர்கள் அனைவருக்குமே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி தருணத்தில் நான் கண்டிப்பாக தெரிவிச்சாகணும். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா நாங்கள் ஒரு மோட்டிவேஷனே இல்லாமல் இந்த வீடியோவை போடவே முடியாது. ஸோ உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றிகள். ஏற்கனவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் இனிமேல் சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பாக உரித்தாகட்டுங்க. நன்றிகள் உரித்தாகட்டும். நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இடம் புரியாத சில சிந்தனைகள் மனதில் இன்னைக்கு இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. குறிப்பாக உங்களோட பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல ஒரு லாபகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க வீணாக்காம பயன்படுத்திக்கங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு இனம் புரியாத சில மனதில் குழப்பமான சூழ்நிலைகள் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு சில பொருட்களை நீங்கள் தொலைத்த சில பொருட்களையோ அல்லது நீங்கள் சில பொருட்களை லாஸ் ஆகி இருப்பீங்க. அந்த மாதிரி லாஸ் ஆன சில பொருட்களையோ இன்றைய தினம் மீட்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால இன்னைக்கு நீங்க உங்களுடைய இழந்து போன செல்வங்களை மீட்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. அது ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், குடும்பத்திலேயே ஆகட்டும். ஆஃபீஸ்லன்னா உங்களுடைய ஹையர் அஃபீஷியல் உயர் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. அது உங்களுக்கு மனதில் புதிய ஒரு தெம்பை ஏற்படுத்துங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு வீட்டிலும் நல்ல நன்மைகள் உண்டு. ஆசிரியர்கள், மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் ஆலோசனைகள் புதிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய வகையில் இன்றைய தினம் இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது ஆசிரியர்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ண முடிஞ்சதுன்னா உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை நீங்கள் அவர்களிடம் கன்சல்ட் பண்ணி கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற முடியுங்க. இன்றைய தினம் கனிவுகள் நிறைந்த ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். எனவே அனைவரிடமும் இனிமையாக பேசி கனிவுடன் நடந்து கொள்ளுங்கள். சிறப்பான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இந்த வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லலாம். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. Thank you friends. Have a wonderful day.